விழுப்புரம் அதே போன்று கிருஷ்ணகிரி வழியாக தற்பொழுது தொடர்ந்து அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி தற்பொழுது கரையை கடந்து கொண்டிருக்கிறது. இது உள் மாவட்டங்களை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுவதால் இன்றைய தினம் கோவை, நீலகிரி உள்ளிட்ட 2 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. விருதுநகர், மதுரை, திருச்சி, ஈரோடு உள்ளிட்ட அந்த உள் மாவட்டங்களுக்கு பார்த்தோமேனால் மஞ்சள் நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தோமேனால் ஒரு மிதமான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதால் மஞ்சள் நிற எச்சரிக்கை கொடுக்கிறது. மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரை எந்த ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கப்படவில்லை. இந்த பெஞ்சல் புயல் பாதிப்பினால் தமிழகத்தில் 6 இடங்களில் அதீத கனமழையும் 20 இடங்களில் கனமழையும் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் பார்த்தோமேனால் 50 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. அதே போன்று புதுவையில் பார்த்தோமேனால் 20 ஆண்டுகளுக்கு பின்பு புதுச்சேரியில் 47 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. அதே போன்று கிருஷ்ணகிரி ஊத்தங்கரையில் இன்றைய தினம் பார்த்தோமேனால் 50 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி அதே போன்று தருமபுரி, திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலுமே ஒரு பெரும் மழையை இந்த பெஞ்சல் புயலானது கொடுத்திருக்கிறது என்று சொல்லலாம். இந்த சூழ்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களான கோயமுத்தூர், நீலகிரி, அதே போன்று திருப்பூர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட அந்த மேற்கு தொடர்ச்சி பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்களில் இன்று அதீத கனமழை முதல் கனமழை வரை பெய்யலாம் என தற்பொழுது வானிலை ஆய்வு மையமானது எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. அதே போன்று ஒகேனக்கல், அதே போன்று ஊட்டி, கொடைக்கானல் செல்லக்கூடிய பயணிகள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்காடு மலைப்பகுதியில் தற்பொழுது மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏற்காடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒகேனக்கல் உள்ளிட்ட கொல்லிமலை உள்ளிட்ட அந்த அருவி பகுதிகளுக்கு செல்வதற்கு தற்பொழுது பார்த்தோம் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் இது போன்று கோடை வாஸ்தலங்களை செல்வதற்கு தவிர்த்து விட வேண்டும் என தற்பொழுது எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னன்னு சொன்னால் அந்த பகுதிகளில் அதீத கனமழை பெய்யும் பொழுது மண் சரிவு உள்ளிட்டவை ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுவதனால் பயணிகள் பயணங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என அந்த எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருவண்ணாமலையில் தற்போது மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் புதையுண்டிருக்கக்கூடிய அந்த மக்களை காப்பாற்றக்கூடிய பணி நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் கோவை, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அதீத கனமழை, அதாவது 20 சென்டிமீட்டர் மேல் மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோவையில் பார்த்தோமேனால் கடந்த மாதமே பல்வேறு பகுதிகளில் கனமழை பதிவாகி தொடர்ந்து வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டது. தற்பொழுது மீண்டும் அதீத கனமழைக்கான இந்த எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருப்பதனால் கோவை, நீலகிரியில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என இந்த வானிலை ஆய்வு மையம் சார்பாக அந்த எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மாவட்ட நிர்வாகமும் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தற்பொழுது மேற்கொண்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது.